ஜப்பான் சிவாதீனம் தலைமையில் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி செவ்வேல் என்பதால் செங்கொற்ற குடையை இப்பொழுது கையிலேந்தி கொடுக்கின்றார்கள், பிடிக்கின்றார்கள். நம் அனைவரின் ஏகபோக கைத்தட்டல்களுடன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நம்ம மரபுப்படி மேடைக்கு வரும்போது செருப்பு போட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொன்னோம். உடனே வந்திருக்கின்ற 55 ஜப்பானிய பெருமக்களும் தங்களுடைய காலணிகளை கீழே கழட்டி வைத்துவிட்டு குழந்தையுடைய காலில் இருந்ததையும் கூட கழட்டி வைத்திருக்கிறார்கள் என்றால் இதுதான் பண்பாடு, தமிழரின் பண்பாடு இங்கேயும் அரங்கேறி இருக்கிறது. நாம் அனைவரும் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ஜப்பானிய குருஜி அவர்கள் இப்பொழுது ஒரு சில மணித்துளிகள் ஆசியுரை வழங்குகிறார்.
வணக்கம். ஓம் சரவணபவா. நாம் பேரு பாரகும்ப குருமுனி சிவ ஆதீனம் ஜப்பான். ஓம் உருபாய் அருபாய் உரதாய் இரதாய் மறுபாய் மரராய் மணியாய் ஒடியாய் கருபாய் விரியாய் கதியாய் பிதியாய் குருபாய் பருபாய் அருபாய் குகனே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. திருச்சித்திரம்பரம். நன்றி, வணக்கம்.
ஜப்பான் ஆன்மீக பெருமக்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வாக.